அனைவருக்கும் வணக்கம். நமக்கு நல்லா தெரிஞ்சும் அதை பின்பற்ற முடியாத சில விஷயங்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பிறருக்கு அறிவுரை ஆலோசனை வழங்குவது சுலபமானது, ஆனால் அவ்வாறு பின்பற்றுவது கடினமானது. எந்த செயலும் தொழிலும் அவ்வளவு எளிதானதோ சுலபமானதோ கிடையாது. நம்பிக்கை வைத்து தொடர்ந்து முயற்சி செய்து விடாப்படியாக பயிற்சி எடுத்து வர வேண்டும். பழக பழக கட்டுக்குள் வந்து செயல்படுத்துவது சுலபமாக தோற்றமளிக்கும். முயற்சி செய்யவும் வாழ்க்கையில் முன்னேறவும் நம்மை நாம் நம்புவதுடன் பிறரிடமும் அவர்களின் திறமைகளிலும் நம்பிக்கை வைப்பது மிகவும் முக்கியம். குறிப்பாக உங்கள் வீட்டில் வளரும் குழந்தைகளிடம் முழு நம்பிக்கை வையுங்கள். உங்கள் காலத்தில் நீங்கள் வளர்ந்த சூழ்நிலை இப்போது இல்லை. எனவே கால மாற்றத்திற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொண்டு வாழ பழக வேண்டும். வசதிகள் வாய்ப்புகள் அதிகரித்துவிட்ட இன்றைய காலகட்டத்தில் அன்றைய பல நல்ல பழக்க வழக்கங்கள் மெல்ல மெல்ல மறைந்து வருகின்றன என்பது மறுக்க முடியாத உண்மை. சில எளிய முறைகளை தாங்கள் கட்டாயமாக பழகிக்கொள்ளுங்கள். உடன் உங்கள் குழந்தைகளுக்கும் பழக்குங்கள். முதலில் தாங்கள் மொபைல் ஃபோன் தினமும் குறிப்பிட்ட ஒரு மணி நேரம் உபயோகிப்பதை நிறுத்துங்கள். தாங்கள் விமானத்தில் 2 மணி நேரம் பயணத்தில் பறந்து கொண்டு இருக்கிறீர்கள் அல்லது மிக முக்கிய அலுவலக மீட்டிங்கில் உள்ளீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். கடினம்தான், பழகுங்கள். பிடிபட்டதும் அதன் நன்மைகள் உண்மைகள் புரியும். அடுத்தது, தாங்கள் டிவியில் சில சீரியல்கள் பார்ப்பதில் அடிமை என்றால் முதலில் குறைந்தபட்சம் 2 சீரியல்களுக்கு குட் பை சொல்லுங்கள். முதலில் சுலபமில்லைதான், டிவி சீரியல் பார்த்து பயன் பெறப்போவது இல்லை என்பது நிதர்சனமான உண்மை. சிந்தித்து பார்த்தால் புரியும். டைனிங் டேபிளில் ஒன்றாக அமர்ந்து உணவு உண்ணுங்கள். மறக்காமல் அன்று நடைபெற்ற நிகழ்வுகளை பற்றி பேசிக்கொள்ளுங்கள். குடும்பத்தில் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் தனிப்பட்ட விருப்பம் ஆர்வம் இருக்கும். அவற்றை மதிக்கவும் அவர்கள் முயற்சிகளை பாராட்டவும் உற்சாகப்படுத்தவும் பழகி கொள்ளுங்கள். எந்த வகை முடிவு எடுப்பது என்றாலும் கணவனும் மனைவியும் கலந்து பேசி ஆலோசித்து செய்யவும். ஒவ்வொருவரின் எண்ணம், சிந்தனை, யோசிக்கும் திறமை, பிரச்சனை வேறு கோணத்தில் பார்க்கும் அனுபவம் என்பதற்கு பதிலாக இருவரது கலந்து ஆலோசித்து எடுத்த முடிவாக இருந்தால் நன்மை பயக்கும். அவ்வாறு சேர்ந்து கலந்து ஆலோசிக்க பழகுங்கள். குழந்தைகளிடமும் கலந்து ஆலோசிக்கலாம். இந்த காலத்திய நவநாகரிக வெகு வேகமாக செல்லும் வாழ்க்கை முறையில் உங்களுக்கு தெரியாத அறியாத பல விஷயங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு தெரிந்திருக்கும் என்பதை ஒப்புக்கொள்ளுங்கள். அவற்றை பற்றி சிறிதும் தயங்காமல் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள பழகுங்கள். கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட செல்போன் பற்றி நுணுக்கமான விஷயங்கள் இந்த தலைமுறையினருக்கு நன்றாக தெரியும் என்பது மறுக்க முடியாதது. காலத்தின் வேகம் நிறைந்த மாற்றங்களை அப்டேட் செய்து கொள்வதிலும் அவர்கள் வல்லவர்கள். இத்தகைய வாய்ப்பை நழுவ விடாமல் உபயோகித்து கொள்ள பழகி கொள்ளுங்கள். முக்கியமாக வீட்டு வேலைகளை எல்லோரும் பங்கு போட்டுக்கொண்டு சுழற்சி முறையில் எல்லா வேலைகளையும் செய்ய பழகி கொண்டால் நாளடைவில் உங்கள் யாவருடைய தன்னம்பிக்கை இன்னும் வலுவடையும். விடாமுயற்சி செய்து தொடர் பயன்பெறுங்கள். மேற்கூறியவற்றை தாங்கள் பழகிக்கொண்டு உங்கள் குழந்தைகளுக்கும் பழக்கிவிட வேண்டியது தங்களுடைய கடமை. அவர்களை சிறு வயது முதலே இந்த விஷயங்களில் பழக்கப்படுத்திவிட்டால் எல்லோருக்கும் உபயோகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.